மிக அருமையான தேர்வு. உத்தவகீதா என்பது ஸ்ரீமத் பாகவதம் நூலின் பதினோராவது ஸ்கந்தத்தில் இடம்பெற்றுள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் உத்தவனுக்கு அளிக்கப்பட்ட பரம்பக்தி, ஞானம், தர்மம், யோகா பற்றிய மிக ஆழமான உபதேசங்கள் தொகுப்பு ஆகும். இதுவான் பகவத்கீதைக்கு இணையான ஒரு உன்னதமான ஞான நூலாக கருதப்படுகிறது. இப்போது பார்க்கலாம் சுனானின் உத்தவ கீதையின் பத்து முக்கிய உபதேசங்கள். ஒன்று. பக்தியே மோட்சத்திற்கு தலைவாசல். நான் பக்தியின் வழியாகவே அடையப்பட முடியும். யோகா, ஞானம், யாகமெல்லாம் வழிகள்தான். ஆனால் பக்தி வழி நேரடி மார்க்கம். இரண்டாம் மாயையை கடக்க வேண்டும் என்றால் ஞானம் தேவை. மாயை என் சக்தி. அதை வெல்லும் ஒரே வழி என் மீது நிலையற்ற பற்றை விட்டொழிக்கின்ற ஞானம். மாயை உலக வாழ்க்கையின் தற்காலிக வெறி செய்யும். அதை தாண்ட ஞானம் தேவை. மூன்றாம் தர்மம் என்பது சூழ்நிலைக்கேற்ப நடக்க வேண்டியது. தர்மம் என்பது நிலைத்த கோடு அல்ல. சூழ்நிலை, நிலை, நிலைத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் உணர்வு. இது நிமித்த தர்மம், கான்டெக்ஸ்டுவல் தர்மா எனவும் அழைக்கப்படுகிறது. நான்காவது, உன் மனதை வெல்லும் தான் உண்மையான யோகம். சோ உண்மையான யோகி யார் தெரியுமா? மனதை வென்றவன்தான். பக்தியுடன் செய்யப்படும் எல்லா செயலும் தெய்வீகமாகும். பிறரின் தவறை ஒப்பிட்டு பார்க்காதே. அவை அவரவர் கர்மத்தின் விளைவு. ஒருவரின் சுதந்திரம் அவரது கர்மத்தின் விளைவாகவே வருகிறது. அதனால் அவனை நீதிக்கு தீவிரமாக அழைக்காதே. அறிவோம் என்கிற அகங்காரத்தை விட்டொழி. அறிவு என்றதும் நான் அறிவேன் என்று பெருமை கொள்ளாதே. அறிவு என்பது எப்போதும் பரிபூரணமில்லை. தாழ்மையே ஞானியின் நெஞ்சின் அடையாளம். எட்டாவது, பக்தி என்ற பெயரில் மூட நம்பிக்கையால் செய்யப்படும் செயல்கள் எனக்கே விரோதமாகும். மனசான நிலைத்த தன்மை ஆன்மீக வெற்றிக்கான அடிப்படை. இறைவன் வழி செயல் செய்யும் மனநிலை. பக்தியுடன் வாழ்ந்தால் வேதங்களை படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. விருப்பம் இருந்தால் உத்தவ கீதையின் ஒவ்வொரு உபதேசத்தையும் கதையாக்கி விளக்கும் வடிவிலும் தர முடியும். சொல்லுங்கள், தயார் செய்து தருகிறேன்.